Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு 2 ஏலக்காய், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 பட்டை, ஒரு 2 கிராம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக அரை டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நல்லா வறுபட்டுச்சுன்ற ஸ்டேஜ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிளகெல்லாம் கொஞ்சம் வெடிச்சு வரும். அந்த ஸ்டேஜ் வந்து நல்லா வறுபட்டதுன்னு அர்த்தம். இப்போ இது கூடவே வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன், ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேன், இஞ்சி தோலை உரித்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா இது கூட சேர்த்து வதக்கிக்க போகிறோம். நல்லா இதோட சேர்த்து வதக்கும் போது நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அதே மாதிரி இது நல்லா வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட குழம்புக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் வந்து 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். 2 சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க போகிறீங்கன்னா குவான்டிட்டி அதுக்கேற்ற மாதிரி வெங்காயமும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தக்காளியும் நல்லா சேர்த்து இது கூட வதக்கியாச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து நான் இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
மட்டன்
இப்போ இதை மேக்னேட் பண்ணிடணும். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். இதில் மிளகாய் தனியாக இருக்குது. கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் மேக்னேட் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நல்லா மேக்னேட் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா ஊறுச்சுன்னா நல்லா மட்டன் சுவையாக இருக்கும். இந்த மட்டனும் நல்லா சாஃப்டாக இருந்தது. இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து வதக்கி வச்சதை வந்து ஆறிடுச்சு. இப்போ அதை அரைச்சிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடயே வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி அரைச்சிக்க போகிறேன். இது வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள், கலர் தான் கொடுக்கும், காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு அரைச்ச பேஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்போ நம்ம
திக்காக இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மட்டன் வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. பட்டை சேர்த்துட்டு நான் ஸ்பைசஸில் எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் ஆட் பண்ணலை, பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஜாதிபத்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம மட்டன் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு சோம்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மட்டனும் இதில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மட்டன் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நான் குக்கரில் விசில் போட்டுட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் விட போகிறேன். மட்டன் வந்து உங்களது ஹார்டாக இருந்துச்சுன்னா 8 விசில் கூட விடுங்க. ஸோ இப்போ மட்டன் வந்து நல்லா விசில் விட்டாச்சு. இப்போ அந்த விசில் வந்து ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் மட்டன் வெந்திருக்கான்னு. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட் அதில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஸோ அந்த குக்கர்லேயே வந்து நான் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இப்போ இதிலே வந்து நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 4 காஞ்ச மிளகாவும் அதில் வந்து போடுறேன். அப்போ தான் நமக்கு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். இப்போ திருப்பியும் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 விசில் விட போகிறேன். 2 விசில் விட்டோன்னா நல்லா நம்மளோட அந்த மசாலாலாம் அதில் இறங்கி சூப்பராக இந்த கன்சிஸ்டன்சியில் வரும். எண்ணெய்லாம் மேலே எப்படி மிதந்து வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது கூட வந்து நீங்கள் மேலே கொத்தமல்லி தலையும் தூவிக்கலாம். இதை ஃபைனலாக நீங்கள் வந்து ரைஸோடையோ இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் வந்து மட்டன் குழம்பாக பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் திக்காக நல்லா ஒரு 1/2 an hour அப்படியே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு விட்டிங்கன்னா நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிலும் வரும். நீங்கள் அதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.